Hi M V S hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட யூடியூப் சேனலில் MV service கடந்த ஒரு ஐந்து மாதமாக நம்ம நிறையா வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் ஆகட்டும், ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நிறையா வந்து சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. என்னோடய சேனலில் நிறையா கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லையோ இல்லை வீடியோலையோ தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். எங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய கமெண்ட்ஸில் தான் இருக்குது. இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தோடு உங்களோட சந்திக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா online purchase. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன். பதினஞ்சுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா online purchase அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையா மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கு. இப்போது ஆன்லைன் பர்ச்சேஸ்னால் என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னவெல்லாம் கெட்டது நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு தேவையான ஒரு பொருளை லோக்கலில் கடையில் வாங்காமல் online மூலமாக நம்ம வாங்குறப்ப நமக்கு என்னவெல்லாம் benefits னு பார்த்தீங்கன்னா, பொருளை நீங்கள் கடைக்கு போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் வீடு தேடி அந்த பொருள் வரும். இன்னொரு விஷயம், அலைச்சல் இல்லை, உட்கார்ந்த இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடுறீங்க. இதை தவிர ஏதாவது benefits இருக்கான்னா எனக்கு தெரியல. இதுதான் மெயின் கான்செப்ட்டு. பணத்தை நம்ம ஆன்லைனில் கொடுக்குறோம், இல்லை கேஷ் ஆன் டெலிவரி வாங்குகிறோம், அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு நம்மளை தேடி வருது, பொருளை தேடி நம்ம போகலை. இதுதான் online purchase. சரி, ஓகே, நீங்கள் கேட்கலாம், இது கரெக்டு தானே, நம்மளோட online இன்றைக்கி இருக்கிற எக்கனாமிக்கான பிரச்சனையில் இன்றைக்கி இருக்கிற டைமிங்கில் நம்ம ஆன்லைனில் வாங்குறது நல்ல விஷயந்தான் நீங்கள் நினைக்கலாம். நமக்கு தெரியாமையே நம்ம ஊரில் இருக்கிற சின்ன சின்ன வியாபாரிகள், சின்ன சின்ன மளிகை கடைகள் எல்லாத்தையுமே நம்ம தொலைச்சிட்ருக்கோம். அவங்களுக்கு என்ன, நீங்கள் அவங்களுக்காக இவ்வளோ பேசுகிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் எல்லாரையுமே வியாபார நோக்கத்தோடு பார்க்காதீங்க, நீங்களும் ஒரு வியாபாரியாக இருந்து பாருங்கள். அதாவது ஒரு பர்ஃப்யூம் வந்து இல்லை ஏதோ ஒரு பொருள், உங்களுக்கு தேவையான ஒரு பொருள், ஒரு பர்ஃப்யூமோ இல்லை ஒரு ஷூவோ ஒரு செப்பலோ இல்லை ஒரு வாட்சோ, சம் எனி ஒன் பொருள் இன்றைக்கி ஆன்லைனில் கிடைக்காத பொருட்களே கிடையாது. ஆனால் நீங்கள் இதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இந்த ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே தரமானதா தரம் இல்லையா அதெல்லாம் தெரியாது. நமக்கு தேவை ஒரு ப்ராடக்ட், ரேட்டு கம்மியாக இமீடியட்டாக நமக்கு கிடைக்குமா இல்லை குவாலிட்டியாக கிடைக்குமா, இதுதான் நம்ம சர்ச்சிங்கில் சிஸ்டத்தில் இருக்கும்.
இதே ஒரு வாட்ச் நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதுக்கு பதிலாக உங்கள் ஊரில், உங்கள் தாலுக்காவிலையோ, உங்கள் மாவட்டத்துலேயோ, உங்கள் வீட்டு பக்கத்தில், இல்லை உங்களுடைய டிபார்ட்மெண்ட் பக்கத்தில், உங்களுடைய வேலை செய்கிற இடத்துலையோ எங்கேயாவது ஒரு பக்கம் நீங்கள் ஒரு வாட்ச் வாங்குறதுனால உங்களுக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேரடியாக அந்த வாட்சை வந்து அந்த கடையில் வாங்குறீங்க. அதுக்கான வாரண்டி கேரண்டி கார்டோட உங்கள் கையில் அது கிடைக்கும். வித் பில்லோடு கிடைக்கலாம், பில் இல்லாமல் கிடைக்கலாம். அந்த வாட்ச் நீங்கள் வாங்குகிற இடத்துல இருக்கிற அந்த வியாபாரி, அங்கே வேலை செய்கிற ஆட்கள் எல்லாருமே நம்மளை மாதிரி ஒரு கஸ்டமரை நம்பி, அந்த ஊரில் இருக்கிற மக்களை நம்பி வைக்கப்பட்ட அந்த தொழில் ஸ்தாபனம் தான் நமக்கு முக்கியம்னு சொல்ல வரல. நம்ம ஒன் ஆஃப் the கஸ்டமராக இருந்தால் அவங்களுடைய தொழில் வளர்ச்சியில் நம்மளும் ஒரு பங்கு வகிக்கலாம். நீங்கள் கேட்கலாம், ஆன்லைன்லேயும் இதே மாதிரி தானே கொடுத்துட்ருக்காங்க, அந்த online purchase இல் நம்மளும் தொழிலை வந்து டெவலப் பண்ண தானே online purchase பண்ணுறோம். அதாவது இங்கே amazon, flipkart அப்படிங்கிற இந்த விஷயம் எல்லாம் ஒரு கம்பெனி நேமாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவங்க கையில் ஒரு ப்ராடக்ட் கூட கிடையாது. கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி டைரெக்டாக மார்க்கெட்டிங் பீப்புள் இல்லாமல் அந்த கம்பெனி ப்ராடக்டை amazon மூலமாக நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்கலாம், அது எப்படி வெளியில் வாங்குகிற நம்ம கடையில் வாங்குகிற விலையை விட amazon லேயும் மற்ற ஆன்லைன்லேயும் கம்மியாக கிடைக்கிது, குறைவாக கிடைக்குதுன்னு நீங்கள் சொல்லலாம். ஒரு கால்குலேஷன் பாருங்கள். நீங்கள் ஒரு ஷூ வாங்கணும் அப்படின்னா இன்றைக்கி உங்கள் லோக்கலில் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் போய் shopping பண்ணிங்கன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கிறது முந்நூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பென்ஸ் ஆகும். இதுவே நீங்கள் ஆன்லைனில் வாங்கில உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இல்லை இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கூட கிடைக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கே பார்த்து வாங்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இதில் எதுவும் பண்ண முடியல, மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா இமீடியட்டாக அந்த கடைக்காரர் போய் அண்ணா இந்த மாதிரி ஷூ வாங்கினா சரியில்லைன்னு சொல்லி நம்ம மாற்றுறதுக்கான வழிமுறை இருக்குது. நான் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் இப்போ ஆன்லைனில் பண்ண அந்த ஷூ வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகலை, இல்லை உங்களுக்கு பிடிக்கல, இல்லை ஒரு டேமேஜ் அப்படின்னா நீங்கள் ஏழு நாள் அந்த ஷூக்காக வேலை செய்யணும். அந்த இரநூத்தி எண்பது ரூபா, அதாவது இந்த பதினஞ்சு ரூபாய்க்காக நீங்கள் வந்து குறைஞ்சிருச்சு நமக்கு பெரிய ப்ராஃபிட்டுன்னு நினச்ச அந்த பதினஞ்சு ரூபானால உங்களோட ஏழு நாள் டெய்லி நீங்கள் ஒரு half an hour one hour இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணால் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஒரு நாள் வேலையை நீங்கள் இதுக்காக செஞ்சாதான் உங்களுக்கு அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை ரீபேமெண்ட்டோ எல்லாமே வரும். நான் எல்லா பொருளையும் ஆர்கியூமெண்ட் பண்ணலைங்க. உங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் தயவு செய்து உங்கள் ஊரில் வாங்குங்க அப்படின்னு நான் கம்பல் பண்ணல, ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். எதுக்காகனா ஒவ்வொரு மளிகை கடையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் அங்கே வந்து நம்மளை மாதிரி ஆட்கள் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு முறையில் தான் அது நடக்குது. அந்த முறையில் வந்து நம்மளும் ஒரு பங்கு வகிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். ஏன் ஆன்லைனில் வாங்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. ஆன்லைனில் நீங்கள் வாங்குறப்ப உங்களுக்கும் அந்த amazon உக்கும் ஒரு சம் ஏதோ ஒரு online சர்வீஸ்க்கும் ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் கிடைக்காது. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ப்ராடக்டை செலக்ட் பண்ணுறீங்க, கா ஆட் கார்ட்டில் ஆட் பண்ணுறீங்க, பேமெண்ட் கட்டுறீங்க, இல்லைன்னா சிஓடி பண்ணுறீங்க, அது வருது, யூஸ் பண்ணுறீங்க. பட் இங்கே அப்படி இல்லை. நீங்கள் ஒரு பொருள் வாங்குறப்ப உங்களுக்கும் அந்த கடைக்காரருக்கும் இல்லை அந்த கடையில் வேலை செய்கிறதுக்கோ ஒரு பரஸ்பர நட்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த online purchase அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு உட்கார்ந்த இடத்துல அது வேலை நடக்கிறதான்னு நினைக்கிறீங்க. ஆனால் நம்ம நிறையா நட்பு நட்புகளையும் நிறையா தொழில்களையும் நம்மளே அழிச்சு கொண்டிருக்கிறோம். நீங்கள் வாங்குறதுனால இந்த கடை டெவலப் ஆயிருமான்னு நீங்கள் கேட்கலாம். ஒருவர் வாங்க ஆரம்பித்தா கண்டிப்பாக எல்லாருமே வாங்குவாங்க. அந்த கடை, அந்த கடை ஓனர், அந்த கடையில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே நம்ம ஒரு பத்து கஸ்டமர் சேர்ந்து வாங்கக்கூடிய பொருட்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கைக்கு வருமானமாக மாறும். இப்போ நான் கடை வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் கடை வச்சுருந்தாலும் சரி, ஆன்லைனில் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. நம்ம கடையில் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து அந்த பொருளை அவங்க எங்கே வேணாலும் வாங்கலாம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே மனித நேயத்துக்கான ஒரு வழி தான். ஒரு ஜெராக்ஸ் கடையில் வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுக்கிறோம், அந்த கடையில் எடுக்கிறோம். அந்த கடையிலேருந்து ஒரு ஒரு ரூபா ஐம்பது பைசாங்கிறது இல்லை ரெண்டு ரூபாய் சார்ஜஸ் அதிகமாகிறப்ப நம்ம பக்கத்து கடையில் எடுக்கிறோம். ஸோ நமக்கான தேவைகளும் கண்டிப்பாக வந்து இருக்கத்தான் செய்யுது. அதுக்கான வழிமுறைகளையும் நம்ம கண்டறிகிறோம். அதே மாதிரி ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே தரமானதாக இல்லைன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா பொருட்களுமே ஆன்லைனில் மட்டுமே செலக்ட் பண்ணாமல் உங்கள் ஊரில் இருக்கிற லோக்கலில் இருக்கிற கூட ஒரு ஷாப்பிங்லேயோ இல்லை ஒரு மளிகை கடையிலையோ என்ன பொருள் வாங்க முடியுமோ அந்த கடைகளில் போய் நீங்கள் வாங்க ஆரம்பிங்க. இது ஏற்கனவே நடந்துட்டு இருந்த நடை நடைமுறை இன்று மாற்றப்பட்டுள்ளது. நம்ம அப்பா அம்மா கண்டிப்பாக online பர்ச்சேஸ்க்குள்ளே வரல, நம்ம தான் online பர்ச்சேஸ்க்குள்ளே போயிருக்கோம். நம்ம சந்ததியும் ஆன்லைனுக்குள்ளே போகாமல் நம்மளுடைய வீட்டில் உள் பக்கத்தில் உள்ள கடைகளில் வாங்க பழகி பழகிக்கொள்ளுங்கள், பழக்கி விடுங்கள். எதற்காக இந்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி போயிட்டுருக்கிற இந்த கொரோனா சுச்சுவேஷனில் நிறையா மளிகை கடையாகட்டும் shopping ஆகட்டும் ஏகப்பட்ட கடை லாஸ் ஆகி பூட்டிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வருமானம் இல்லை. வருமானம் இல்லாத அந்த கடையில் அவங்க வாடகை கொடுத்து கடை இபி பில் கட்டி ஆளுக்கு சம்பளம் கொடுத்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியாத சூழ்நிலை நிறையா கடைகள் மூடியிருக்காங்க. நான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம நாங்கள் இருக்கிற ஏரியாவிலே கிட்டத்தட்ட நாலஞ்சு கடைகள், ஹோட்டல் எல்லாமே லாக்கு. இங்கேயே எப்படின்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டம் Tamil ஃபுல்லாக யோசிச்சு பாருங்கள், இந்தியா ஃபுல்லாக யோசிச்சு பாருங்கள், பெரிய மார்க்கெட்டு நம்ம இந்தியா. ஸோ அந்த மார்க்கெட்டை நம்மளே சிதைக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து amazon உக்கோ flipkart டுக்கோ எகைன்ஸாக பேசலைங்க. நிறையா விஷயங்கள் வந்து நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரரே நம்ம பக்கத்து வீட்டுக்காரரே வந்து டவுனில் கடை வச்சுருக்கலாம். பட் நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் அவர்கிட்ட பேசல, எப்படி இருக்கீங்க, தொழில் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்போம். நம்மளே அவரை நம்பி ஒரு பொருள் கூட வாங்கலைன்னா வேறு யார் வந்து அந்த கடையில் பொருள் வாங்குவா?
அவர் ஏமாற்றலாம், ரேட் அதிகமாக சொல்லலாம், நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர்கிட்ட டைரெக்டாக பேசி அந்த பொருளை வாங்குறப்ப தான் வணிகம் டெவலப் ஆகும். வணிகம் டெவலப் ஆகல அந்த பரிமாற்றம் வந்து நல்ல முறையாக செயல்படும். நான் மறுபடியும் வந்து உங்கள்கிட்ட ஆன்லைனை பற்றி ஒரு விவாதத்துக்கு வரல. நிறையா பொருட்கள் நீங்கள் ஆன்லைனில் வாங்கக்கூடிய பெரிய development டான பர்சனாக இருந்தாலும் நம்ம ஊரில் ஒரு பொருள் வாங்குறப்ப அவருக்கும் நமக்கும் ஏற்படக்கூடிய நட்பு நல்ல விதமாக தொடரும். இன்றைக்கி நீங்கள் ஆன்லைனில் வந்து கிட்டத்தட்ட ஹோட்டலுக்கு போகிறதில்ல நிறைய பேர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துட்டு ஜொமோட்டோ நிறைய ஆப்பில் போட்டு நம்ம கால்குலேட் பண்ணி அதுக்கான சார்ஜஸ் கொடுத்து ப்ராடக்டை வாங்குகிறோம். அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் இருக்குது, அங்கே அதுக்கு அதுக்கான ஒரு பர்சன் வர்றாரு, அவருக்கும் அங்கே வேலை கிடச்சிருக்கு. அது நல்ல விஷயந்தான். இதுக்காக நான் வந்து உங்களை நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு ஆர்டர் பண்ணி வாங்குகிறோம். ஒருத்தர் வர சொல்லி முதல்ல நம்ம ஒரு ஆள் விட்டு வாங்கிட்டு வருவோம். இப்போ அவங்களே ஆள் வச்சு அனுப்புகிறாங்க. நான் தப்பு சொல்லலை, இதுவே வந்து பிளானாக வச்சுக்க வேண்டாம், ரெகுலராக இதை யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம கடையில் போய் சாப்பிட்ணுன்னா அங்கே போகலாம், இல்லை அங்கே போக முடியலன்னா வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லையா, ஒரு நாளாக பரவாயில்ல, இன்னொரு நாளாக பரவாயில்ல. இது ரெகுலர் ப்ராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா நமக்கும் அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடும். எல்லாருமே வீட்டில் இருந்தே எல்லாமே ஆன்லைனில் பண்ண பண்ண மணி ட்ரான்ஸ்ஃபர் நல்லாயிருக்கும். ஆனால் நம்மளுடைய மைண்டும் நம்மளுடைய மனசும் அதாவது ஆறுதல் அடையிறதுக்கு நம்ம வெளியில் போயிட்டு வரணுங்கிற அந்த கான்செப்ட் மாறி நம்மளுடைய சூழ்நிலைகளும் நம்மளுடைய வேலையுடைய பளுவும் நம்மளை தனிமைப்படுத்தி விடும். இப்போ நம்ம பழைய காலமெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறதாகட்டும், இல்லை ஒரு கடைக்கு போகிறதாகட்டும், அன்றைக்கெல்லாம் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து எல்லா விஷயங்களும் செய்வாங்க. அது எதுக்காகனா ஒரு குடும்பமாகட்டும் ஒரு ஊராகட்டும் ஒன்று சேர்றப்ப பல கெட்டதுகள் அழிந்து நல்ல ஒரு மன வளர்ச்சி உண்டாகும், நல்ல ஒரு எண்ணம் செயலும் உண்டாகும். அதுக்காகத்தான் இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சாங்க. ஒரு விழாவாகட்டும், ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லை ஒரு கோயில் கும்பாபிஷேகம் ஆகட்டும், எல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிற அந்த விஷயம், மக்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எதுக்காகனா அவங்களுடைய தீய எண்ணங்கள் அழிந்து நல்ல எண்ணங்கள் வளரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ அதே கான்செப்ட் தான் online purchase அப்படிங்கிறது. உங்களுடைய எமர்ஜென்சிக்கு மட்டும் பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவையான பொருட்கள், உங்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை உங்கள் ஊரில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்கி பழக்கி விடுங்க. online அப்படிங்கிறது நம்ம ஒரு அவசர தேவைக்கு மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயம் இன்றைக்கி அத்தியாவசிய தேவையாக மாறிவிட்டது. அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப முடியல அப்படிங்கிறப்ப இன்றைக்கெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் பையன் ஏதோ ஒரு பொருள் வாங்கினா உடனே ஆன்லைனுக்குள்ளே போயிடுறான். இப்போ நான் அவனை மாற்றி இந்த மாதிரி இங்கே கடையில் வாங்கப்பா, இங்கே போய் வாங்குன்னு சொல்லி நம்ம அவனுக்கு கொடு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவங்க நம்மளை பார்த்து மாறணும், நம்ம அவங்கள மாதிரி மாறிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் கண்டிப்பாக எந்த ஒரு ஆன்லைனையும் வந்து தடை பண்ணணுங்கிற நோக்கம் இல்லை, நம்ம நம்மளை மாற்றிக்கணுங்கிற நோக்கத்துக்காகத்தான். இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்து விடுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.